எதுக்காக நம்ம வந்து காலை உணவை தவிர்க்க வேண்டும்? இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம காலை உணவை தவிர்க்கணும். எதுக்காக அப்படின்னா, நமக்கு வந்து இப்போது நம்ம தொழில் செய்ய போகிறோம். நம்ம மனுஷங்களை பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு நம்ம தொழில் செய்ய போகிறோம். அப்போது வந்து நமக்கு வந்து அவங்க மேலே அன்பு பாசம் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சாப்பிட்டுட்டு போனாக்கா, சாப்பிட்டு போகும்போது நமக்கு அவங்க மேலே அன்பு பாசம்லாம் வரும். நமக்கு வந்து ஒரு சுயநலமாக இருக்கணும். அப்போ தொழிலில் வந்து சுயநலமாக இருக்கணும். நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம வேலைக்கு போனாக்கா நம்ம பார்க்குறவங்ககிட்ட அன்பாக பேச ஆரம்பிச்சிருவோம், பாசமாக பேச ஆரம்பிச்சிருவோம். ஏன் அதே நேரத்தில் நீ பசியோடு வேலைக்கு போனால் பார்க்குறவங்கள வந்து உங்களுக்கு அன்போடு பார்க்க மாட்டீங்க, பாசத்தோடு பார்க்க மாட்டீங்க. உங்கள் பார்வையில் அன்பு இருக்காது, பாசம் இருக்காது. அப்போ உங்கள்கிட்ட சுயநலம் தான் இருக்கும். அதுதான் தொழில் செய்வதற்கு ஏற்ற மனநிலை. தொழில்னால் தனித்து தான் செய்யணும். தொழில்னா என்ன? உணவை தேடுவது தான் தொழில். அப்போ உணவை தேடும்போது நீ பசியோடு போகணும். பட்டினியோடு இருந்தால் தான் உன்னால் அந்த வேலையை சிறப்பாக செய்ய முடியும். ஒரு சுயநலம் இருக்கும். ஒரு தொழில் செய்யும்போது உனக்கு ஒரு சுயநலம் இருக்கணும். நீ வந்து காலையிலே நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு வேலை செய்ய போகிறேன்னா, அங்கே வேலை செய்யும்போது உங்கள் சக பணியாளர்களை பார்க்கும்போது, சக தொழிலாளர்களை பார்க்கும்போது, உன்னுடைய வேலை செய்கிற மற்றவர்களை பார்க்கும்போது, அவங்கள பார்க்கும்போது அன்பு ஏற்படும், பாசம் ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் உன்னுடைய தொழிலில் உனக்கு அந்த மன ஒருமைப்பாடு வராது. அதுவும் தற்போது உள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழில் பார்க்குறாங்க. அப்போ பெண்களை பார்த்தா ஆண்களுக்கு காதல் வரும், ஆண்களை பார்த்தால் பெண்களுக்கு காதல் வரும். அந்த காதல் உணர்வுகள் வரும். அவங்கள ரசிக்கணும்னு தோணும். பெண்களை பார்க்கும்போது ரசிக்கணும்னு தோணும், ஆண்களை பார்க்கும்போது பெண்களுக்கு ரசிக்கணும்னு தோணும். அப்போது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வேலை செய்வதற்கு, அந்த காலையில் வந்து அந்த தொழிலை செய்வதற்கு ஒரு எதிரான மனநிலைகள். தொழிலில் வந்து நீ ஒரு துறவி போல் இருக்கணும். தொழிலில் உனக்கு வந்து எல்லாத்தையும் திறந்துடணும். அதாவது என்ன திறந்து? அன்பு, பாசம், காதல், இது போன்ற பெண்களை ரசிக்கின்ற அந்த மனநிலை, ஆண்களை ரசிக்கின்ற பெண்களுக்கு ஏற்படுகிற மனநிலை, அப்புறம் காதலை எதிர்பார்த்து பெண்களை பார்க்குறது, பெண்கள் ஆண்களையும் அதே மாதிரி பெண்கள் பார்க்குறது, இதெல்லாம் வந்து ஒரு தொழில் செய்கிறதுக்கு ஏற்ற மனநிலை கிடையாது. அப்போ நீ தொழில் செய்யும்போது தொழில் அதுக்கு தான் நம்ம வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தனித்தனியாக தொழில் செய்யணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். தனித்தனியாக தொழில் செய்யணும், யாரும் ஒன்றா கூட்டாலாம் தொழில் செய்யக்கூடாது. தனித்தனியாக ஒரு தொழில் செய்கிற பகுதினே நம்ம தனியாக பிரிச்சிருக்கோம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நம்ம 2040க்கு அப்புறம் வாழ்வதற்காக நான் ஒரு வரைபடத்தை உருவாக்கியிருக்கிறேன், ஒரு வாழ்விடத்தை உருவாக்கியிருக்கேன். அதில் வந்து குடியிருப்புகள் தனியாகவும் தொழில் செய்கிற பகுதி தனியாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது தொழில் செய்கிற பகுதி வந்து இரண்டு பிரிவாக இருக்கும். ஆண்கள் வேலை செய்கிற பகுதி, பெண்கள் வேலை செய்கிற பகுதி. ஆண்களுக்கு 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக 2 ஏக்கர் விளைநிலம் கொடுத்துருக்கோம்.
தொழில் செய்கிற பகுதிக்குள்ளே ஆண்களும் பெண்களும் நுழைந்த உடனே யாரும் யார்கிட்டையும் பேசக்கூடாது, யாரும் யாரையும் தொடக்கூடாது, யாரும் யாரையும் பார்க்கக்கூட செய்யக்கூடாது. உன் பாட்டுக்கு உன் வேலையை, உன்னுடைய விவசாய நிலத்தை நோக்கி போ, தனியாக போய் வேலை செய்யணும். தனியாக செய்வதற்கு ஏற்ற எளிய விவசாயம் தான் அது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள் இதை உற்பத்தி செய்கிற தொழில் தான் அந்த எளிமையான விவசாயம். பிறருடைய உதவி அந்த விவசாயத்தை பண்ணுறதுக்கு தேவையில்லை. அதை அந்த மாதிரி தனித்து நின்று அந்த வேலையை செய்யணும். ஏன்னா வந்து நீ மற்றவங்ககிட்ட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வேலை செய்கிற, பகிர்ந்து உண்ணக்கூடாது, தொடக்கூடாது, இதெல்லாம் தொழில் செய்கிற பகுதியில் உள்ள விதிமுறை. நீ மற்றவங்ககிட்ட பகிர்ந்து உண்டுக்கிட்டு நீ சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு போனால் உனக்கு அந்த தொழிலில் அந்த போட்டி வராது, ஒரு சுயநலம் இருக்காது உனக்கு, நீ ஏமாற்றப்படுவாய், உனக்கு அந்த போட்டி உணர்ச்சியே வராது. அதனால என்ன விளைவு ஏற்படும்னா ஒரு உணவு உற்பத்தி குறைவு ஏற்படும். உணவுகளை உற்பத்தி செய்வதில் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குறைவு ஏற்படும், பற்றாக்குறை ஏற்படும், பசி வந்துடும், பட்டினி வந்துடும், உணவு கம்மியாயிடும். அப்போ வந்து ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும், அவங்களுடைய உடம்பு வளர்ச்சியில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும். அதனால் தொழில் செய்கிற இடத்துல தயவுதாட்சணியை பார்க்காம உறவு முறைக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அன்பு பாசத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. தொழில் தான் அங்கே, தொழிலுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கணும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த குடியிருப்புகளுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா ஆண்கள் இப்போ அந்த குடியிருப்பு, அதாவது குடியிருப்புலேருந்து குடியிருப்பு பகுதி, தொழில் செய்கிற பகுதின்னு ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கேன். தொழில் செய்கிற பகுதினா என்னது? தொழில் செய்கிற பகுதினா விவசாய நில பகுதி. அந்த விவசாய நிலமும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பெண்களுடைய விவசாய நில பகுதி, அதுக்கு அடுத்து ஒரு பெரிய சாலை வரும் நடுவால், அதுக்கப்புறம் போனீங்கன்னா ஆண்களுடைய விவசாய பகுதி. இப்படி ஆனாலும் பெண்களுடைய விவசாய பகுதியில் பெண்கள் தனியாக தான் வேலை பார்ப்பாங்க. தனித்தனியாக 8 வயசுக்கு மேலே உள்ள பெண்கள் அனைவருக்கும் 2 ஏக்கர் விளைநிலம். அதுமாதிரி ஆண்களுக்கும் தனித்தனியாக தான் வேலை பார்ப்பாங்க. ஆண்களுக்கும் அது மாதிரி 8 வயசுக்கு மேலே உள்ள ஆண்களுக்கு தனித்தனியாக 2 ஏக்கர் விளைநிலம். ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. ஆண்களுக்கு எப்படியோ பெண்களுக்கு அதே அளவு தான் விளைநிலம். இப்படி கொடுக்கும்போது அந்த நீ வந்து தொழிலில் வந்து ஒரு துறவியாக இருக்க வேண்டும். ஒரு பயங்கர கட்டுப்பாடு, அற்புதமான கட்டுப்பாடு. குடியிருப்பு பகுதிக்குள்ளே வந்துட்டியா, நீ தொழில் செய்து முடித்துவிட்டு நீ குடியிருப்பு பகுதிக்குள்ளே வந்துட்டேன்னா நீ ஜாலியாக மற்றவங்களோட பேசு, பாரு, தொடு, பகிர்ந்து உண்ணலாம், ஆடலாம், பாடலாம், விளையாடலாம், பேசலாம், சிரிக்கலாம். ஆனால் தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே போயிட்டியா யாரும் யாரு கூட பேசாத, யாரும் யாரையும் பார்க்காத, யாரையும் தொடக்கூடாது, யாருக்கிட்டே பகிர்ந்து உண்ணக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் உறவு முறைக்கான ஏற்பாடுகள். உறவு முறை ஏற்பட்டுவிடும், அன்பு பாசம் ஏற்பட்டுவிடும். பிறரை பார்த்தாலே உனக்கு அன்பு பாசம் ஏற்படும். ஒரு பெண்ணை ஆண் பார்த்தாலும் ஒரு காதல் ஏற்படும். அப்புறம் அதெல்லாம் ஏற்படக்கூடாது. ஒரு தொழில் செய்யும்போது அதெல்லாம் உனக்கு ஏற்படக்கூடாது. தொழில் தான் முக்கியம். தொழிலில் அந்த மாதிரி அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது, கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. தொழிலுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். தொழிலுக்கான மனநிலையோடு அந்த தொழில் செய்கிற பகுதிகள் செயல்பட வேண்டும். ஏன்னா தொழில் தான் நாம் வாழ்வதற்கு தேவையான உணவுகளை கொடுக்கிறது. தொழிலில் நீ அலட்சியமாக ஏனோ தானோன்னு உள்ள கூத்தடிச்சுக்கிட்டு ஆட்டம் பாடிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு பகிர்ந்து உண்டு கொண்டு அந்த தொழில் செய்கிற பகுதிகளில் நீ வந்து தொழில் செய்கிற அப்படின்னா அது உன்னுடைய தொழில் வளர்ச்சியை பாதிக்கும்.
தொழில் வளர்ச்சியை பாதிக்கும், உணவு உற்பத்தி குறைவாக ஏற்படும். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை உணவு உற்பத்தி குறைஞ்சி போகும். அதனால் உணவு பற்றாக்குறை ஏற்படும், ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும், மக்கள்கிட்ட கட்டுப்பாடும் இருக்காது. அதனால் அது மிகப்பெரிய அந்த மாதிரி எதுவும் வந்துடக்கூடாது. அதனால தான் தொழில் செய்கிற இடத்தில் தயவுதாட்சணை இல்லாமல் நான் இது போன்ற விதிமுறைகளை அங்கு வைத்துள்ளேன். அதனால் தொழில் செய்கிற மனநிலைக்கு அப்போ நீ தொழில் செய்யும் போதே பசியோடு போ. வேலைக்கு போகிறியா, பசியோட போ. அங்கே போய் சாப்பிடவே கூடாது. நீ தண்ணி குடிச்சிக்கலாம். காலையில் 7 மணிக்கு போகிற, காலையில் 10 மணியோட 3 மணி நேரம் தான் நீ அங்கே வேலை செய்ய போகிற. அங்கே போய் நீ எதையுமே சாப்பிடக்கூடாது. திட உணவுகளை சாப்பிடக்கூடாது. தண்ணி வேணால் எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கோ. அப்புறம் காலையில் 10 மணிக்கு அப்புறம் தான் நீ சாப்பிடணும். வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் சாப்பிடணும். தொழில் செய்கிற இப்போ இடத்துல உட்காந்துக்கிட்டு பழங்களை சாப்பிட்றதோ அல்லது காய்களை சாப்பிட்றதோ எதையும் சாப்பிடக்கூடாது. இப்படி இந்த எவ்வளோ அழகாக இருக்குல்ல ஒரு கட்டுப்பாடுங்கிறது. இதுதான் மனித வாழ்க்கைங்கிறது. அழகாக இருக்குது. கட்டுப்பாடுகள் என்பது மனித வாழ்க்கையை அழகுபடுத்துகிறது. ஒரு ஏனோதானோன்னு வாழ்வதை இல்லாமல் செய்து விடுகிறது. மனித வாழ்க்கை என்பது கடினமானது என்பதை அது நமக்கு உணர்த்துகிறது. அந்த கட்டுப்பாடை நீ கடைபிடிக்கலைன்னா நீ என்ன பெரிய ஒரு மனுஷனாக இருக்க முடியும்? நீ எப்படி ஒரு மனுஷியாக இருக்க முடியும்? அந்த கட்டுப்பாடுகள்லாம் நான் கடைபிடிக்கலைன்னா அப்போ நீ வந்து கோழைன்னு அர்த்தம், நீ பயப்படுறன்னு அர்த்தம். கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் போவதால் உன்னை யாரும் வந்து பெரிய தைரியசாலின்னு மெச்சிக்க போகிறதில்ல. ஏன்னா அது உனக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் உன்னை கடைபிடிக்கலை. ஆனால் அது அவசியம், கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணும். இயற்கை விதிமுறை சொல்லப்போனால் அது எனது விருப்பம் கிடையாது, இயற்கை விதிமுறை. அதைத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் இது யாரும் மறுக்க முடியாது. இப்படி ஒரு விதிமுறையே தேவையில்லைன்னு அப்படி பசியில் அதை சாப்பிடாம போனால் மயக்கம் போட்டுருவாங்களே அப்படின்னு சொன்னால் அது வந்து பலவீனமான மனநிலையை அடிப்படையாக கொண்டது. மயக்கம் பசிச்சா, அதாவது சாப்பிட்லன்னா மயக்கம் போட்டுருவாங்கன்னு அப்படி சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. இப்போ சாப்பிட்லன்னா ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ வளர்த்துருப்பாங்க. என்னால் நான் 5 நாள் மட்டுமே, 5 நாள் தண்ணி குடிச்சிட்டு மட்டுமே இருந்திருக்கிறேன். எனக்கு ஒன்றும் மயக்கம் எதுவும் வரல. நான் இப்போ ஒரு 10 நாளாவது வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு திட உணவுகள் எதுவும் சாப்பிடாம இருந்து பார்க்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதை நோக்கி தான் போகிறேன். அதனால் ஒரு வேளை சாப்பிட்லனாலே உனக்கு மயக்கம் வந்துடும் அப்படிங்கிறதுலாம் சும்மா ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். பலவீனமாக இருக்க. நீ உன்னை பலப்படுத்த வேண்டும். பட்டினி கிடந்து பழக வேண்டும். பட்டினி கிடப்பதால் உனக்கு மன உறுதி ஏற்படும். அதனால் வந்து நீ வேலைக்கு போறியா, நீ அங்கே வந்து பசியோடு போ. அப்போ தான் அந்த வேலையை வந்து ஒரு உணர்வுபூர்வமாக செய்ய முடியும். ஏன்னா நீ வேலை செய்கிறது எதுக்காக? உணவுக்காக தான். அப்போ அந்த பசி உனக்குள்ளே இருந்தால் தான் நீ வேலை செய்கிறதுக்கும் உன்னுடைய உடம்பு நீ பசியோடு இருப்பதற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. சாப்பிட்டுட்டு போகிற, எதுக்கு போகிற நீ? அதான் நல்லா சாப்பிட்டல, அப்புறம் எதுக்கு அந்த வேலையை செய்கிற? சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எந்த சிங்கமாவது வேட்டையாட போகுமா? நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டா எந்த மாடாவது புல் மேய போகுமா? போகாதில்ல. அப்போ மனுஷங்களும் அப்படி தான். நீ சாப்பிட்டுட்டு காலையில் நல்லா நான் 7-8 இட்லியை முழுங்கிட்டு வேலை செய்ய போவாத. உனக்கு சோம்பேறித்தனம் தான் வரும், மனசு ஒட்டாது அந்த வேலையில். கஷ்டப்பட்டு அந்த முதலாளிக்கு பயந்து தான் நீ வேலை செய்வ.
ஒரு உணர்வுபூர்வமாக உன்னால் அந்த வேலையை செய்ய முடியாது. அப்புறம் தேவையில்லாதது பேசுவேன். ஏன்னா நல்லா சாப்பிட்டுட்ட, அதுக்கப்புறம் அந்த தொழில் மேலே உனக்கு பக்தி இருக்காது, பயம் இருக்காது. தொழிலில் பக்தி வேணும், பயம் வேணும். தொழில் தான், தொழிலை ஒரு கடவுளாக பார்க்கணும். அதுக்கு நேர்மையாக இருக்கணும். நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு போனால் அது வந்து அந்த தொழிலுக்கு நீ நேர்மையாக இல்லை, அந்த தொழிலை பற்றி உனக்கு ஒரு பயமே இல்லை, பக்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் பசியோட வேலைக்கு போ. நல்லா சாப்பிட்டுட்டு காலையில் டிஃபன் நல்லா சாப்பிட்டு வேலைக்கு போகாத, பசியோட வேலை பாரு. அப்போ தான் உணர்வுபூர்வமாக உனக்கு வந்து ஒரு அங்கே வந்து ஒரு பெண்ணை பார்த்தாலோ ஒரு ஆணை பார்த்தாலோ ஒரு பெண்ணுக்கு காதல் வராது. உனக்கு உன் தொழில் தான் உனக்கு உன் கண்ணுக்கு தெரியும், காதல் உனக்கு கண்ணுக்கு தெரியாது. நான் ஆண்களை பார்த்தா உனக்கு நட்பு என்பது அங்கே கண்ணுக்கு தெரியாது, அன்பு பாசம்லாம் உனக்கு தெரியாது, உனது தொழில் மட்டும்தான் உனக்கு தெரியும். அப்போ நம்ம இன்றைக்கி வாழ்கிற இயந்திர அறிவியல் உலகில் நாமெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒருத்தர் அப்படி நம்ம வேலை பார்த்துட்ருக்குறோம். அப்படி இருக்கும்போது நம்ம இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்காக தான் காலை உணவை நான் சாப்பிடுவதை தவிர்க்கிறேன். காலை உணவை நான் சாப்பிடுவதை தவிர்ப்பதன் மூலம் எனக்கு வந்து சுயநலம்தான் இருக்கும். எனக்கு யாரை பார்த்தாலும் அன்பு, பாசம், நட்பு அல்லது காதல், பெண்களை பார்த்தால், அது கூட வேலை பார்க்குற பெண்களை பார்த்தால் எனக்கு வந்து உடனே காதல் அல்லது ரசிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் எனக்கு வராது. அதை தவிர்ப்பதற்காகத்தான் நான் வந்து அந்த காலை உணவை தவிர்க்கிறேன். அப்போ தான் தொழிலில் நீங்கள் உணர்வுபூர்வமாக இருக்க முடியும். பசியோடு இருந்தால் எப்படி அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பசியோடு இருக்கும்போது தான் நான் இன்னும் சிறப்பாக அந்த வேலையை செய்வேன். என்னால் குனிகிறது, நிமிர்றது, உட்கார்றது, எழுந்திருக்கிறது, நடக்கிறது, ஓடுறது, ஒரு ஓட்டமும் நடையுமோ அந்த வேலையை நான் பார்ப்பேன், என்னுடைய வேலையை. அதனால் அதுதான் வந்து ஒரு தவம். அதனால் மதியத்துக்கு அப்புறம் ஒரு 12 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிடலாம். அப்படி ஒரு கட்டுப்பாடு உங்களுக்கு நீங்களே வளர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தொழிலுக்கு வந்து ரொம்ப அவசியம். தொழில் செய்கிற மனநிலையை உங்களுக்கு அது பாதுகாக்கும். தொழிலில் ஒரு மன ஒருமைப்பாட்டை அது கொடுக்கும். தேவையில்லாமல் பேச மாட்டீங்க. நீங்கள் பசிக்காமல், அதாவது சாப்பிடாமல் நீங்கள் போகும்போது, பசியோட ஒரு வேலையை செய்யும்போது உங்கள் தொழிலில் நீங்கள் தேவையில்லாத விஷயத்த பேச மாட்டீங்க. உங்கள் கண்ணுக்கு தெரியும் எது தேவை எது தேவையில்லைன்ட்டு. இது தேவையில்லாத பேச்சு, இது தேவையில்லாத காட்சி, இது தேவையில்லாத பார்வை, இது தேவையில்லாத செயல், எல்லாமே உங்கள் கண்ணுக்கு எப்போ தெரியும்னா நீங்கள் பசியோட வேலை பார்த்து பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு துல்லியமாக தெரியும். நீங்கள் நல்லா சாப்பிட்டு வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த அறிவே இருக்காது. அந்த அறிவே வேலை செய்யுது. எது தேவை, தேவையில்லாததான் நீங்கள் செய்வீங்க, தேவையில்லாததான் நீங்கள் பேசுவீங்க. அப்போது நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் பசியோடு வேலைக்கு போனீங்கன்னா, ஒரு பசியோட ஒரு மாடு புல்லை மேயுதுன்னா எப்படி பறந்து பறந்து வேலை பறந்து பறந்து சாப்பிடுமா, பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் பசியோடு வேலைக்கு போங்க, நல்ல வேலை செய்வீங்க. நல்லா உட்கார்றது, எழுந்துக்கிறது, ஓடுறது, ஆடுறது, குனிகிறது, நிமிர்றது, உடம்பு என்னமா வளையும், நல்லா குனியும். உடம்போட அசைவுகளை பார்க்கணுமே.
ஆச்சரியமாக இருக்கும், நமக்குள்ளேயா இப்படி ஒரு நிலைமை, உட்கார்றதுக்கும் எழுந்திருக்கும் சோம்பேறித்தனப்படுவோமே, அதுவா நாம் அப்படிப்பட்ட ஆளாக நாம் இப்படி இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறோமே. காரணம் என்னென்னா, நீங்கள் பசியோடு இருக்க வேண்டும். பசியோடு இருந்தால் தான் உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு தொழிலில் வரும். தொழிலில் நீங்கள் பசியோடு இருக்கணும். அதுவே வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, தொழிலை விட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. அதுவே வீட்டுக்கு வந்துட்டீங்க, பசியோடு இருக்காதிங்க. வீட்டுக்கு வந்துட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. அப்போ தான் அன்பு பாசம்லாம் அதிகரிக்கும். மென்மையாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். கடினமான வேலைகளை செய்ய மாட்டீங்க, முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய மாட்டீங்க. வீட்டுக்கு வந்த பிறகு மென்மையாக தான் இருக்கணும், ஓய்வாக இருக்கணும், மென்மையான வேலைகளை தான் செய்யணும். அப்போ தான் நீங்கள் மென்மையாக இருப்பீங்க. தொழில்னால் அது கஷ்டமான வேலை. அங்கே நீங்கள் கடினமான வேலைகளை செய்வதற்காகத்தான் அந்த மாதிரி சாப்பிடாம போய் வேலை பாருங்கள். ஒரு 12 மணிக்கு அப்புறமா சாப்பிடுங்க. சாப்பிட்டாலும் உடனே அந்த அந்த காலையிலேருந்து நீங்கள் காலையிலேருந்து 12 மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருந்திருக்கீங்களா, அந்த மனநிலை நீங்கள் 12 மணிக்கு அப்புறம் சாப்பிட்டா கூட அது அப்புறமா தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கும். சாப்பிட்டதுனால கொஞ்சம் கொஞ்சம் தணியும், அந்த கோபம் கொஞ்சம் தணியும். ஒரு கோபத்தோடு வேலை பார்க்கணும். ஒரு தொழிலுங்கிறது ஒரு கோபம் இருக்கணும். அதில் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னா உங்கள் பார்வையில் கோபம் இருக்காது, ஒரு சாந்தம் வந்துடும். ஒரு தொழில் செய்வதற்கு ஒரு கோபம் தேவை. பசி வந்துச்சுன்னா ஒரு கோபம் வருதுல்ல, அந்த கோபத்தை இப்போ யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது. அதையும் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அந்த கோபத்தை, பசியினால் ஏற்படுகிற கோபத்தை எப்படி மனுஷங்ககிட்ட காட்டாமல் எப்படி தொழிலில் காட்டுறது, அதை வளர்த்துக்கணும். அந்த அறிவை வளர்த்துக்கணும். நமக்கு தெரியும் பசியோடு இருக்கிறோம், நமக்கு கோபம் வரும். அப்போ நம்ம பார்க்குறவங்ககிட்ட நம்ம வெறுப்பாகவோ எரிச்சலாகவோ பேசிடக்கூடாது. அமைதியாக பேச கற்றுக்கணும். அமைதியாக பேசினாலும் உங்ககிட்ட அந்த கோபம் உங்களுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் பசியோடு இருக்கும்போது ஒரு தொழிலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். தொழிலை செய்யும்போது நம்மக்கிட்ட கோபம் இருக்கணும். அதே நேரத்தில் நமக்கு தெரியணும், நாம் பசியோடு இருக்கணும், நாம் சாப்பிடல, இப்போ நமக்கு கோபமாக தான் இருக்கும், நாம் இப்படித்தான் பேசுவோம், நம்ம பேச்சில் அன்பு இருக்காது, நம்மக்கிட்ட இப்போ கோபம்தான் இருக்கும், நம்மக்கிட்ட இப்போ வந்து யார்கிட்டயாவது பேசினா எரிச்சலோடு பேச வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக பேசணும், அமைதியாக பேசணும், தன்மையாக பேசணும், கோபத்தை வெளிக்காட்டி விடக்கூடாது. அதுபோன்று நாம் வந்து அந்த பசியினால் ஏற்படுகிற கோபத்தின் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் அதுக்கு பயந்தே சாப்பிடாம சாப்பிட்ருவாங்க. ஏன்னா பட்டினியோட கிடந்தா நான் யாரையாவது திட்டிப்பிடுவேன், கோபத்தில் திட்டிடுவேன், வெறுப்பில் திட்டிடுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பசியோடு இருக்க பயப்படுவாங்க. பசின்னு வந்துட்டால் அவங்க தன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு யாரையாவது பார்க்குறவங்ககிட்ட, வீட்டில் உள்ளவங்ககிட்டயோ இல்லை வெளியில் யார்கிட்டயோ எரிஞ்சு எரிஞ்சு விழ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பசியோடு இருக்கும்போது நாம் எப்படி நமது கோபத்தை ஆளுமை செய்வது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். பசியோடு இருக்கும்போது நம்ம கோபத்தில் தான் கோபம் இருக்கும்.
பசியோடு வேலை பார்க்கணும். பசியோடு ஒரு தொழிலை செய்யும்போது நமக்கு கோபம் இருக்கும், கோபம் இன்னும் அதிகமாகும். அந்த நேரத்தில் நம்ம எப்படி அமைதியாக அந்த பிறரிடம் பேசுவது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் வந்து காலையில் 12 மணிக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழ வேண்டுமென்றால் எவ்வளோ சௌகரியங்களை அனுபவிக்கிறோம், எவ்வளோ சௌகரியங்களை இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் அனுபவிக்கிறோம். நல்லா காங்கிரீட் வீடு, பெட், எவ்வளோ சௌகரியங்கள், ஒரு நெருப்பு பற்ற வைக்க கேஸ் ஸ்டவ்வு அப்படி இப்படின்னு என்னென்னோ சௌகரியங்கள், வாகனங்கள் அப்படின்னு. அப்போ இந்த சொகுசான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீ கஷ்டப்படணும், தினம் தினம் கஷ்டப்படணும். அதுக்கு தான் நீ 12 மணி வரைக்கும் சாப்பிடாத. காலையில் சாப்பிடாம உன்னுடைய தொழிலெல்லாம் செஞ்சு முடிச்சிரு. ஒரு வேகத்தோட, ஒரு கட்டுப்பாடு, ஒரு தவம் இருக்கணும். இந்த சொகுசை அனுபவிக்கணும்னா நீ இந்த தினசரி வாழ்க்கையில் முதல் பாதி பகல் 12 மணி வரைக்கும் நீ சாப்பிடாத, திட உணவுகளை சாப்பிடாத, நல்லா தண்ணி குடி. திட உணவுகளை 12 மணிக்கு அப்புறம் சாப்பிடு. 12 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீ நல்லா சாப்பிடு, சாப்பிட்டுக்கிட்டே இரு. ஏன்னா இந்த சொகுசான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நீ வந்து தினமும் கஷ்டப்படணும். தினமும் நீ இந்த சொகுசான வாழ்க்கையை அனுபவிக்கிற அப்படின்னா அதற்கு தினமும் நீ கஷ்டப்படணும். அப்படி கஷ்டப்படாமல் நீ இருந்தன்னா கண்டிப்பாக அது உண்மையிலே அந்த சொகுசான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு உனக்கு தகுதியே இல்லைன்னு அர்த்தம். இப்போ வந்து 12 மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறதா அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஏன் அது முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது, விடட்டும். நம்மளுடைய தவறு என்ன தெரியுமா? 10 மணிக்கு நம்ம வேலையை ஆரம்பிக்கிறோம். 10 மணிக்கு, பகல் 10 மணிக்கு வேலை நேரம் ஆரம்பிக்கிறது, 9:30க்கு ஆரம்பிக்குது. இது மிக மிக தவறு. பசியோடு வேலை பார்க்கணும் அப்படின்னா காலையில் எழுந்த உடனே 6 மணிக்கே வேலை நேரம் ஆரம்பிச்சிடணும். பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அலுவலகங்கள், தொழிற்சாலைகள், கடைகள், சந்தைகள் எல்லாமே வந்து வேலை நேரம் காலையில் 6 மணிலேருந்து 1 மணிக்கு முடிச்சிடணும். காலையில் 6 மணிலேருந்து 1 மணிக்கு முடிச்சிடணும். அப்போது அப்படி இருப்பதாக இருந்தால் நம்ம காலையில் 12 மணிக்கெல்லாம் 12 மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறத நம்ம இன்னும் என்ன பண்ணலாம், ஒரு 11 மணிக்கு சாப்பிட்றலாம். 11 மணிக்கோ 10 மணிக்கோ கூட சாப்பிட்லாம். காலை உணவே சாப்பிட்றலாம், ஒன்றும் தப்பே இல்லை. ஏன்னா நம்ம 6 மணிக்கே வேலை நேரத்தை ஆரம்பிச்சிட்டோம். அப்போ 3 மணி நேரம் நம்ம சாப்பிடாம வேலை பார்க்குறோம், பசியோடு வேலை பார்க்குறோம். அப்புறம் காலை உணவை ஒரு 10 மணிக்கு சாப்பிட்ணும். 10 மணிக்கு தான் காலை உணவே சாப்பிட்ணும். அப்போ நம்ம பசியோடையும் வேலை பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து மீதம் உள்ள நேரம் வந்து 10 மணிக்கு அப்புறம் ஒரு 3 மணி நேரம் வேலை பார்க்குறோம். மொத்தமே 6 மணி நேரம் தான் வேலை நேரம் இருக்கணும். அப்போ நம்ம வந்து காலையிலே 6 மணிக்கே வேலை நேரம் ஆரம்பிக்காது மிகப்பெரிய தப்பு. இங்கே நிறைய பேர் சாப்பிட்டு போட்டு அந்த வேலையை செய்ய போகிறாங்க பார்த்தீங்களா, தொழிலில் அது உங்களுக்கு தொழில் பக்தியே இல்லை, தொழில் மேலே ஒரு பயமே இருக்காது. அதுக்கு என்ன காரணம்னா 9 மணிக்கு 10 மணிக்கு வேலை நேரத்தை ஆரம்பிக்கிறாங்களா, அதுதான் காரணம்.
கடைகள்லாம் 10 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. 10 மணிக்கு ஆரம்பித்து 8 மணி வரைக்கும் வச்சு 8 மணி 10 மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. அது ரொம்ப தப்பு. காலையில் 6 மணிக்கு வேலை நேரம். பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள், அலுவலகங்கள், தொழில் நிறுவனங்கள், கடைகள் எல்லாமே 6 மணிக்கு ஆரம்பித்து காலை 6 மணிலேருந்து மதியம் 1 மணிக்கு எல்லாத்தையும் மூடிடணும். 6 மணி நேரம் வேலை நேரம். அப்போ நம்ம காலையில் பசியோடு 6 மணிக்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக 6 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் நம்ம வந்து காலையில் பசியோடு வேலை பார்க்கணும். ஆனால் தண்ணி கிண்ணிலாம் குடிச்சிக்கலாம். பசியோடு வேலை பார்க்குறோம். 10 மணிக்கு அப்புறம் தான் காலை உணவை சாப்பிடணும். அதுக்கப்புறம் மதிய உணவு 1 மணிக்கு சாப்பிட்டுக்கலாம். அப்போது நமக்கு நாம் ஏன் காலைல சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அது நம்மக்கிட்ட இருக்கிறது தப்பு தான். இந்த வேலை நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப தாமதமாக ஆரம்பிக்கிறோம். காலையில் 10 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். காலைல 6 மணிக்கு ஆரம்பிச்சிரு. அப்போ சாப்பாடு வீட்டிலே தயாரிக்கணும். வீட்டில் எப்படி மதிய உணவெல்லாம் தயாரிக்கணும்? அது வீட்டில் ஏன் தயாரிக்கிற? நீ வேலை செய்கிற இடத்துல உனக்கு சாப்பாடு கொடுக்கணும். அது பள்ளிக்கூடத்தில், கல்லூரிகளில் காலை உணவு, மதிய உணவு எல்லாமே அவங்க தான் கொடுக்கணும். கல்லூரிகளில் நீங்கள் ஒரு தொழில் நிறுவனத்தில், அலுவலகங்களில் வேலை பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு காலை உணவு அவர்கள் தான் கொடுக்க வேண்டும். அப்புறம் மதிய உணவு அவங்க தான் கொடுக்கணும். அப்படின்னா நீங்கள் உணவு சமைக்கிறதுக்காக தினமும் காலைல வந்து 4 மணிக்கு எழுந்திரிச்சு உணவு சமைக்கிறீங்களா? அந்த வேலை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் உங்களுக்கு வேலைங்கிறது ஈஸியாக. காலைல எழுந்திச்சிங்களா, 5 மணிக்கு எழுந்திச்சிங்களா, குளித்து முடிச்சுட்டு வேலைக்கு போங்க 6 மணிக்கு. உங்களுக்கு காலையில் 10 மணிக்கு அங்கே உணவு உங்களுக்கு ரெடியாக இருக்கும். காலை உணவு, மதிய உணவு உங்களுக்கு அங்கேயே ரெடியாக இருக்கும். வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். அடா வேலை செஞ்சோமா, வீட்டுக்கு வந்தோமா, அப்புறம் நைட்டு மட்டும் சமைச்சா மட்டும் போதும்பா. ஈஸியாக இருக்கா இல்லையா? இதுதான் வாழ்க்கை. எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் பாருங்கள். இந்த சமைக்கிற வேலை வந்து நம்ம அலுவலகங்கள்லையும் பள்ளிகள்லையும் காலை உணவு, மதிய உணவு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்படின்னா சமைப்பதற்காகவே அதுவும் தரமாக கொடுக்கணும். சும்மா கடமைக்காக இந்த பள்ளிக்கூடத்தில் சத்துணவு போடுவாங்களே, அது மாதிரி போட்டுறக்கூடாது. சத்துணவு வந்து பள்ளிக்கூடத்துலலாம் அந்த அரசு பள்ளிகளில் பெரும்பாலான பள்ளிகளில் அந்த அளவுக்கு தரமாக இல்லை. அதனால் வந்து அந்த மாதிரியெல்லாம் போட்டுறக்கூடாது. அது தரமாக போடணும். அந்த அலுவலகங்களில் பணிபுரிகிறவர்கள் அவர்கள் சாப்பிடுகிற உணவு, அவர்களுடைய உணவு கட்டுப்பாடு, அதையெல்லாம் கணக்கில் கொண்டு அவர்களுக்கு அந்த உணவை அவர்களுக்கு வந்து வேண்டாத உணவுகளை அங்கு கொடுக்கக்கூடாது. நாங்கள் என்ன சமைச்சு போட்டோமோ அதை நீங்கள் சாப்பிட்டாகணும் அப்படின்னு யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அதனால் அப்படி கட்டாயப்படுத்தாமல் அவர்களுக்கு வேண்டிய உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பார்கள். அதற்கு தகுந்தாற் போன்று அவர்களுக்கு உணவுகளை கொடுக்க வேண்டும். தரமான உணவுகளை கொடுக்க வேண்டும். அவர்கள் விரும்புகிற உணவுகளை கொடுக்க வேண்டும். இப்படி இருந்துட்டால் எத்தனை பேர் அந்த உணவு சமைக்கிறதுக்காக வேலைவாய்ப்பை பெறுவார்கள்? கண்டிப்பாக இப்போ 2-3 லட்சம் பேர், பல லட்சம் பேர் உணவு சமைப்பதற்காகவே அந்த வேலைவாய்ப்பை பெறுவார்கள். இப்படி தான் வேலைவாய்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படி ஒரு வேலைவாய்ப்பு இங்கே இருக்கிறது. நாம் அதெல்லாம் பார்க்காம ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக வாழாமல் ஒரு சும்மா கண்மூடித்தனமாக ஒரு வாழ்க்கை வாழும்போது நிறைய வேலைவாய்ப்புகள் இங்கே வந்து மறுக்கப்படுகிறது. அதனால தான் வந்து நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போகுது. வேலைவாய்ப்பு, வேலையில்லா திண்டாட்டத்துக்கு காரணம் நம்முடைய அறியாமை தான். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் காலையில் 6 மணிக்கு வேலை நேரத்தை ஆரம்பிச்சிடணும். வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும், மதிய உணவு, காலை உணவு. அப்படின்னா அதன் மூலம் உங்களுக்கு லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகிவிடும். நிறைய பேரை வேலைக்கு போடணும். நிறைய பேர் உணவு சமைப்பதற்காக சும்மா 1-2 பேர்த்த இப்போ அரசு பள்ளிக்கூடங்களில் ஏன் சத்துணவு வந்து உணவு சுவை குறைவாக இருக்கிறதுனா 300 குழந்தைகளுக்கு 400 குழந்தைகளுக்கு வெறும் 2-3 பேர் தான் சமைக்கிறாங்க. 10-20 பேர் சமைக்கணும். அப்போ தான் தரமாக அவர்களுக்கு சமைத்து கொடுக்க முடியும். அந்த மாதிரி காலையில் வந்து நீங்கள் 12 மணி வரைக்கும் சாப்பிடாம, அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் இங்கே வந்து 10 மணிக்கு தான் வேலை நேரம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நீங்கள் இன்னும் கஷ்டப்படணும். அதுக்காக நீங்கள் வந்து காலைல சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகாதீங்க. காலையில் மத்தியானம் 12 மணி வரைக்கும் சாப்பிடாம வேலை செய்யுங்க, உங்கள் வேலையை செய்யுங்க. அல்சர் கில்சர் வந்துடாதா? வந்துடாது, அதெல்லாம் வராது. நல்ல மணத்தக்காளி கீரையை சாப்பிடுங்க டெய்லி. அது நல்ல வயிறு ஆரோக்கியத்துக்கு நல்லது. பற்கள் விழாது, பற்கள் ரொம்ப நாளைக்கு இருக்கும். வயிறு ஆரோக்கியமாக இருந்தால் பற்கள் வந்து விழாது. வயிறு ஆரோக்கியமாக இல்லாமல் போகும்போது தான் பற்கள் விழுந்துடும். அப்போ மணத்தக்காளி கீரை அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா காலையில் சாப்பிட்டே போங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்லா வயிறு ஆரோக்கியமாக இருக்கும். புண்ணுகள் இருந்தால் குணமாகும், பற்களும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அதற்கு ஒரு தீர்வு இருக்கும். ஒரு பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு. இந்த மாதிரி ஒரு பயம் இருக்கா, அதுக்கு நீங்கள் அது வேறு வகையில் அந்த பயத்தை போக்கிக்கலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் கண்டிப்பாக நம்ம வந்து காலையில் 12 மணி நேரம் காலை உணவை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நம்ம மனுஷன், நம்ம வேலை பார்க்குற இடத்துல மனுஷங்களை பார்க்குறோம், ஆண்களை பார்க்குறோம், பெண்களை பார்க்குறோம். அப்போ அவங்க மேலே நமக்கு பாசம் வந்துடக்கூடாது. ஒரு தொழில் செய்கிற இடத்துல பாசம், அன்பு, பாசத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது, நட்புக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. அங்கெல்லாம் ஒரு தயவு தாட்சினே இல்லாமல் தொழிலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் பசியோடு வேலை பார்க்கணும். நீங்கள் நல்லா சாப்பிட்டு போனீங்கன்னா பார்க்குறவங்க மேலே உங்களுக்கு ஒரு அன்பு தான் ஏற்படும், கருணை ஏற்படும், ஈவு ஏற்படும், இரக்கம் ஏற்படும், பாசம் ஏற்படும். அப்போ காதல் கூட ஏற்படும், நட்பு ஏற்படும். அதெல்லாம் தொழில் செய்கிற ஒரு தொழிலை சிறப்பாக செய்வதற்கு அது உங்களுக்கு உதவாது. அதனால் மத்தியானம் 12 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிடுங்க, காலை உணவை தவிர்த்து விடுங்க. ஏன்னா ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் தினமும் கொஞ்சம் கஷ்டமும் படணும். கஷ்டப்பட்டு தான் அந்த சொகுசான வாழ்க்கையை அனுபவிக்கணும். முதல் பாதி கஷ்டம். 12 மணி வரைக்கும் நீங்கள் எதுவுமே சாப்பிடல அப்படின்னா அது பெரிய கஷ்டம். உடம்பு நல்லா வேலை செய்யும். ஏன்னா பசியோடு இருக்கும்போது அந்த பசியில் ஒரு உடம்புல ஒரு வேகம் இருக்கும். நல்லா குனிவீங்க, நிமிருவீங்க, எழுந்திருப்பீங்க, உட்காருவீங்க, ஓடுவீங்க, சாடுவீங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆஹா, அதான் சுறுசுறுப்பு, தொழில் சுறுசுறுப்பு. பசியோடு இருந்தால் வேலை செய்ய வராதுங்கிறதுலாம் சும்மா. அது நம்மளாக நம்ம போய் நமக்கு நாமே சொல்லிக்கிற பொய். நமக்கு நம்மளே நாம் பயமுறுத்தி வச்சுருக்கிறோம். நம்மளே நாம் ஒரு உண்மையை மறைச்சி வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட நாம் ஒரு உண்மையை மறைச்சி வச்சுருக்குறோம். அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால் 12 மணிக்கு மேலே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது வந்து விருப்பப்பட்டவங்க பின்பற்றலாம். நாம் தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல பகல் 12 மணி வரைக்கும் மேலே தான் சாப்பிட்ணும். அது மாதிரி பகல் 12 மணி வரைக்கும் யார்கிட்டையும் பகிர்ந்து உண்ணாதீங்க. யார்கிட்டையும் பகிர்ந்து உண்ணாதீங்க. பகிர்ந்து உண்டால் விசுவாசம் ஏற்படும். நம்ம வந்து யார் நம்மக்கிட்ட உணவு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு விசுவாசமாக நம்ம மாறிடுவோம். அப்போ அவங்களுக்கு தான் நம்ம உண்மையாக இருப்போமே தவிர நம்முடைய தொழிலுக்கு உண்மையாக இருக்க மாட்டோம். அதனால் வேலை செய்கிற இடத்துல பகிர்ந்து உண்பதை தவிர்ப்பது நல்லது. பகல் 12 மணி வரைக்கும். அதற்கப்புறம் நீங்கள் பகிர்ந்து உண்டுக்கலாம். அப்படி உண்டாலும் உங்களுக்கு அந்த விசுவாசம் வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. ஏன்னா பகல் 12 மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க. அந்த மனநிலை இப்போ 12 மணிக்கு அப்புறமும் அது தொடரும். நீங்கள் 12 மணிக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிடுவீங்க, நீங்கள் பிறரோட உணவை பகிர்ந்து கொள்வீர்கள். அப்படி பகிர்ந்து கொண்டாலும் நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த பகல் 12 மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்க பாருங்கள், உங்கள் தொழிலுக்கு நீங்கள் விசுவாசமாக இருந்த அந்த மனநிலை என்பது நீங்கள் 12 மணிக்கு சாப்பிட்டா கூட அது பிற்பாடும் அது தொடரும். அதனால் அது போதும். அதனால் வந்து பகிர்ந்து உண்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு மேலே பகிர்ந்து உண்ணுங்கள் நீங்கள் வேலை செய்கிற இடத்தில். அது மாதிரி மற்றவங்கள தொடாமல் பேச கற்றுக்கொள்ளுங்கள். தொடாமல் பேச கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் உரிமையோட அண்ணன், தம்பி, அக்கா சொல்லுங்கள், அம்மா அப்பாலாம் பேசாமல் சாரு, வாங்க மேடம் அந்த மாதிரி தொழிலுக்கான மரியாதையோடு பேச வேண்டும். அது மாதிரி வந்து யாரையும் வந்து வாடா போடா அப்படின்லாம் பேசவே கூடாது. சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வாடா போடா வா போன்லாம் பேசவே கூடாது. வாடி போடின்லாம் பேசவே கூடாது. வாங்க போங்க. இதான் தொழில் செய்கிற இடத்துல உள்ள தொழில் நாகரிகம். தொழில் நாகரிகம் என்பது இதுதான். அதனால் தொழில் செய்கிற இடத்துல போயிட்டு அன்பு பாசம், அக்கா தம்பி அன்பு அப்படி இப்படின்னு போனால் அது தொழில் அதில் வந்து நாகரிகம், தொழில் நாகரிகம் தெரியவில்லை என்று பொருள். காதலிக்கிறது, தொழில் செய்கிற இடத்துல காதலிக்கிறது, உறவு முறையை கடைபிடிக்கிறது, இதெல்லாம் வந்து வாடா போடாங்கிறது, வா போங்கிறது, தொட்டு பேசுகிறது, இதெல்லாம் வந்து தொழில் நாகரிகம் இல்லை என்ற அர்த்தம். தொழில் நாகரிகம் தெரியவில்லை என்ற அர்த்தம். அது தொழில் செய்கிற இடத்த விட்டு வெளியில் வந்தாக்கா, வேலை முடிஞ்சு வெளியில் வரீங்களா, அப்போ நீங்கள் உங்கள் நண்பர்கள், அப்போ நீங்கள் நண்பர்களாக, சக பணியாளர்களை நண்பர்களாக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் வா போன்னு பேசலாம், உரிமையோட வாடா போடான்னு கூட பேசலாம், வாடி போடின்னு கூட பேசலாம், உரிமை இருந்தால், அனுமதி இருந்தால். அப்புறம் பகிர்ந்து உண்பது அல்லது வா போ தொடுவது, இது எல்லாமே வந்து அனுமதிக்கப்பட்டது. அதனால் தொழில் செய்கிற இடத்துல தொழிலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ அதுக்கு நாம் என்ன விதிமுறை, மனுஷங்களுக்கு முக்கியத்துவம், தொழிலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் தொழில் செய்கிற இடத்துல.